ஓம் முருகப்பெருமான் துணை. ஓம் ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஸ்ரீஅகத்தியர் சன்மார்க்க சங்கம் விருதுநகர் கிளை சங்கம் சார்பாக இன்றைய தினம் விருதுநகர் அரசு பொது மருத்துவமனையில் நித்திய அன்னதானம் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் 24/7/2025 ஆடி அமாவாசை அன்னதானம். முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைய அன்னதானம் வழங்குபவர்கள் எம் ராஜேஸ்வரி, டிஸ்ட்ரிக்ட் லைப்ரேரியன், சூலக்கரை. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான், ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
நீ வா, நீ வா, ஊருக்கு அவர் எவ்வளோ சொல்லு.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. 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 ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய அன்னதான உபயதாரர் 24/7/2025 ஆடி அமாவாசை அன்னதானம். முன்னோர்களின் ஆத்ம சாந்தி அடைய அன்னதானம் வழங்குபவர் எம் ராஜேஸ்வரி, டிஸ்ட்ரிக்ட் லைப்ரேரியன், சூலக்கரை.